எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
சொல்லப்பா, என்ன சொல்லு.
எந்த ஊர்?
கல்லடை கல்லடை உரிச்சி போகுது.
கல்டக்குறிச்சி.
ஆமாம் ஆமாம்
அது வண்டி மாடா யார் மாடாண்ணா?
ஆமாம். யார் வண்டிக்கு தான்.
ரெண்டுக்கும் பயன்படும்.
ஆமாம்.
அது என்ன காளைண்ணா பேர்?
அது இந்த புளியம்போர் காலம்பாங்க.
ஆ சரி சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 85,000 ரூபா சொன்னாங்க.
நீ எவ்வளோக்கு முடிச்சிருக்கிய?
75 ரூபான்னு வாங்கி.
75,000. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை சேர்ந்துட்டு
சேர்ந்துருச்சு. என்ன எத்தனை வருஷம் ஓட்டுவிய?
இன்னும் ஒரு 10 வருஷம் வச்சுருக்கோம்.
10 வருஷம் ஓட்டலாம். அது நல்லா உழைக்கும் அப்படிதாண்ணா?
அது உழைக்கும்.
சரி சரி.
வேலைக்கு போகும் தெரிஞ்சனால வாங்கிடுவோம்.
அப்படியா? தெளிவாக இருக்குது. சரி சரி. லாபமா
இன்னும் வேலைக்கு ஏதோ ஒரு 10,000 ரூபா கூட தான்.
கூட தான். ஆனால் மாடு பிடிச்சிருக்கு, விவசாயத்துக்கு வேணும்.
ஆமாம்
சரி சரி. இன்னும் அங்கே வந்து மாடு வச்சு தான் விவசாயம் பார்க்குறீங்கன்னா?
ஆமாம் ஆமாம்
சரி சரி. பாரம்பரியம் விட்டு கொடுக்கல.
ஆமாம். எங்கள் அப்பா மாடு வச்சுருந்தாப்புல, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மாடு வச்சுருக்கணும்னு வச்சுருக்கோம் அதை.
ஆ. ஓ சரி சரி. அது விருப்பம் அந்த.
ஆமாம்.
சரி.
நம்மளால் முடிஞ்ச வரை யார் மாடு வச்சுருக்கணும்.
ஆ சரி.
ஆமாம். அது எங்கள் அப்பா வச்சுருந்ததை அழிக்கக்கூடாது, இல்லை அப்பா வச்சுருந்ததை அழிக்கக்கூடாதுன்னு ஒரு இதுக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நம்ம கலாச்சாரத்தை பாதுகாக்கிறியா? சரி சரி சரி. இது டிராக்டரை விட இது செலவு கூட தான்ண்ணா?
இதுக்கு கொஞ்சம் பருத்தி கொட்டெல்லாம் அன்றைக்கி 90 ரூபா 95 ரூபாங்காங்க. மாடு அந்த அளவுக்கு அடியெலாம் கிடையாது.
ஆ
இன்னும் இப்போ இந்த மாடு ஒரு 30 நாள் வேலைக்கு தான் போகுது.
ஆ சரி சரி.
30 நாள் தான் வேலை இருக்கும். ஆமாம். அதுக்கு பிறகு போட்டு காப்பாற்ற தான் செய்யணும்.
இது வீட்டில் ஒரு பிள்ளைகள் மாதிரி கிடக்கும்ண்ணா. ஆ
அது அதில் ஒரு கிறுக்கு, அவ்வளோதான். ஏர் மாடு காளை மாடு அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதனால அதை வச்சுருக்கோம்.
ஆ சரி சரி.
காலையில் குட்டை ரகமா?
குட்டை ரகம்.
இது எதுக்கு பயன்படும்ண்ணா?
இது பெரும்பாலும் இந்த ரேஸ் மாடு ஓட்டுவாங்கல்ல.
ரேஸ் மாட்டுக்கு.
ஆமாம், அது ஒன்றும் ஆகும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது ஆடையனூர்.
ஆ, அவ பா, சரி சரி சரி. ரேஸுக்கு தான் இது ஓடும் அப்படி தானே?
ரேஸுக்கு தான் ஆகும்.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு ரெண்டுமே.
ஆ சரி, என்ன தான் பழக்கணுமா?
ஒன்று பழக்கிறதுக்கு ஒன்று பழக்கலை.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா சொல்கிறியா ஜோடி?
ரெண்டுக்கு 60 ரூபா சொன்னோம்.
60,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
52,000 வந்தால் கொடுத்துருவோம்.
52,000.
ரெண்டு 54 வந்தாலும் கொடுத்துருவோம்.
ஆ, நீங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
94 84 89 79 56 52.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஒரு 7 எண்ணம் இருக்குது.
இருக்குது.
இருக்கு.
ஆ அது. அண்ணா, இது ரேஸ் காளையா? ஆ, வண்டி மாடா? வண்டி மாடு, நாட்டு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
என்ன சொல்றதாவா?
என்ன?
உங்களுக்கு என்ன விலைனா வேணும்? ஆ, சும்மா கிழக்கு யாருக்கு தரவெல்லாம் கொடுக்க வேண்டாம். சும்மா நேரில் கிழங்கு.
தரவெல்லாம் ஒன்று கொடுக்க வேண்டாம், கொண்டு போங்க.
யாருக்கு 100 ரூபா கொடுக்க வேண்டாம். நேரில் கிழங்கு என்ன விலை கேட்டே கொண்டு போங்க.
35 ரூபா தரேன்.
ஆ, நீ என்ன விலை தான் சொன்னியா?
35. இல்லண்ணே, நம்மளுக்கு இல்லை. நான் கேட்டது ஒரு பார்ட்டிக்கு கேட்ட நடத்தி பார்த்த பிறகு குறை இருக்குல்ல.
என்ன குறை இருக்கு அதுல?
பத்தி பாருங்க,
ஏ குறை இல்லைன்னு போடா. மாடு இல்ல கொடுக்கல போ.
ஏன்னா கேட்டதை மட்டும் கொண்டு போகலண்ணே அவரு. ஆ,
குறை நல்ல கண்டானே, என்ன குறை இருக்கு?
நடத்தி பாருங்கண்ணே.
அது 30,000 கேட்டா நம்ம கொடுத்தா வாங்க வராரு.
ஆமா, தந்தா தானே வரப்போ முன்ன போகிறோம்.
ஆ காலை கொண்டு போங்க, இப்போ போட்டா போட்டு விடுங்க.
ஏன்னா இது வண்டி மாடா?
ஆ வண்டி மாடு.
வண்டி மாடா?
ஆமாம், நான் வடக்கு மாடு.
ஆ, நாட்டு மாடு, வடக்கச்சி மாடு.
வடக்கத்தி மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெவண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
55 தான் கொடுக்க சொல்லியாச்சு.
ஜோடி 55,000.
ஜோடி 55.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி மாறாந்திலேருந்து வந்திருக்கோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா கடைசியா?
45 தான் கொடுத்துருவோம்.
45,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரு 94 86 65 76 05.
ஆ ஆ ஆ ஆ. இதை மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வந்தால் வாங்கிக்கலாம். பால் மாடு, வண்டி மாடு எல்லாம் உண்டு என்கிட்ட.
ஆ, எது வேணாலும் வாங்கிடலாம்.
எது வேணால் வாங்கிக்கலாம்.
வந்து பார்த்துட்டு வாங்கிடணும்.
ஆடு தந்தோட எல்லாரும் தருவோம்.
ஆ சரி. எல்லாமே நாட்டு மாடு தான். ஆ
எல்லாம் சர்ச்சு மாடு எல்லா மாடும் உண்டு.
ஆ சரி.
சரி சரி.
மொத்தமாக கொடுக்காங்க. 10 ஏக்கர் சோளம் போட்டிருக்காங்களாம். உள்ள 40 ஏக்கர் கிடக்கும். அதோட சேர்த்து எல்லாம் ஒன்றா போகலாம். இதுதான் சந்தையில் வீடியோ எடுத்து ஒளிபரப்புறாங்க.
கண்டுண்ணா நாட்டுக்கண்டு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
நாட்டுக்கண்டுண்ணே வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
எந்த ஊருக்குண்ணா?
நார்வேலு கொண்டு போகிறாங்க.
நார்வேல். ஒரு கண்டு எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அது நீ முதல்ல எங்கள் பேட்டியை முடிச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் வரேன்.
இதை பேட்டி வாரம் வாரம் எடுக்கத்தான் நினச்சிதாங்க. எங்கே வாங்க
இல்லை, அந்த கண்டு ஒன்று எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
சொல்லுங்க, வீடியோவில் சொல்லுங்க.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
என்ன 4 கண்டு 20 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
ஏ 22ப்பா.
22,000. இன்னைக்கு அவ்வளோதான் விலையா?
அது ரெண்டு வெட்டிருக்கியா?
இன்னைக்கு வேலை அப்படி தான்.
என்ன உன் முன்ன தானே நீ கொடுத்துருக்க.
அவன் வாங்கினவங்களுக்கு லாபமா?
ஆமாம், லாபம் தான்.
சரி சரி சரி. ஒரு 6 மாதம் அடித்தா ரேட்டு வேறையா?
6 மாதம் வளர்க்கணும், வளர்த்தா துட்டு தான்.
ஆ சரி சரி.
ஆமாம், அது சோழநாத்து போட்டிருக்காங்க, மேய போகுது.
ஓ சரி சரி.
40 உருப்படி இருக்குது. அதோடு சேர்த்து இந்த கண்டை கொண்டு போகிறாங்க.
ஓ சரி. நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி தான்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரு நம்மகிட்ட இல்லையா, இது வேற ஆள் செல்லா.
சரி சரி சரி.
நம்ம செல்ல பார்க்கோம். நம்ம செல்ல அன்னைக்கு ஒன்று என் கொம்பக்காரனை பார்த்தேன். கொம்பக்காரன் வந்தான் இல்லை.
இது கடையம்.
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 இது உங்க ஓன் மாடு தானா இல்லை வியாபாரியா?
இது வியாபாரி தான். இது நாகர்கோயிலில் வாங்கின மாடு.
வியாபாரி. நாகர்கோயிலில் வாங்கினதா?
ஆமாம்.
சரி, இது என்ன ரகத்தில் வரும்?
இது பூரா ஒட்டா மாடு.
ஒட்டா. இந்த கொம்புக்காகவே இது ஃபேமஸ்.
ஆ, ஃபேமஸ்.
என்ன வேற எது நல்ல ஸ்பீடாக இருக்குமா?
ஆமாம். வேறு ஸ்பீடு விவசாயத்துக்கு எல்லாத்துக்கும் நல்ல மாடு.
விவசாயத்துக்கு சரியா இருக்கும்? சரியா இருக்கும். இதெல்லாம் எத்தனை பல்லு மாடு இது?
இது பல்லு நவால் பல்லு.
இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் சொல்கிறது?
இது விலை 85 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
நீங்கள் வாங்கினது 85.
வாங்கினது. ஆமாம் ஆமாம்.
அப்போ கொண்டு வந்த செலவு எல்லாம் சேர்த்து எவ்வளோ சொல்லுதியா?
இது நாங்கள் எவ்வளோ ஒரு ரூபா சொல்லுவோம்.
ஒரு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம். ஆ,
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
இது 88 வேறு கேட்டாங்க. ம், ஆமாம்.
88 கொடுக்கல. இன்னும் 95ன்னா கையில் கொடுக்கலாம்.
95 ரூபா கொடுத்துருவோம். ஆ,
இந்த மாட்டோட சிறப்பு ஏதாட்டும் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
சிறப்புனா இது ரேஸ் மாட்டுக்கு ஆகும்.
சரி.
வேறு இந்த விவசாயத்துக்கு பெருங்கூட்டு மாடு.
ம்.
அதனால்
இது தட்டு ஓடாகும்.
தட்டுவண்டியில் போடணும்.
ஓடும் ஓடும் ரேஸுக்கு.
ரேஸுக்கு ரேஸுக்கு நல்லா பந்தயம் அடிக்குமா?
ஆ, பந்தயம் பந்தயம். ஆ, பந்தயம் அடிக்க மாடு.
எதுவும் ஓடி இருக்கா எப்படி?
ஓடி இருக்கு.
இருக்காங்க. இப்போ 2 ரேஸுக்கு போயிருக்கு.
ஓடு ஓடி இருக்கு.
2 ரேஸ் போயிருக்குண்ணே.
ஆமாம்.
ஓடுறது அந்த
நல்லா நல்லா ஸ்பீடு இருக்கணும்.
நல்ல வீடு, ஓவர் வீடு.
ஓவர் ஸ்பீடு.
ஆமாம் ஆமாம்.
ஓட்டுறதுக்கு தான் ஆள் வேணும்ண்ணே. சரி.
இல்ல சொல்லுங்க. 1300 ரூபாய்க்கு எங்க வண்டி அங்க வந்து ஐநூறுக்கு 1400 எங்களுக்கு 1300 கொடுத்து.
காலை எவ்வளோக்கு போச்சுன்னா?
47. ரெண்டு காலை 47,000 ரூபா.
47,000. ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்க.
விலை கம்மி. அது இறைச்சிக்கு தானே வாங்கியிருக்கு.
ஓ சரி சரி.
உழவுக்கு வாங்கலைல்ல.
ஆ சரி சரி.
உழவுக்கு வாங்கினா கூடுதலாக கேட்கும்.
ஆ, அது எத்தனை பல்லுண்ணா?
இறைச்சிக்கு வாங்கியிருக்கு. பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு.
சேர்ந்துருச்சு. இனி அதுக்கு மேலே அடிக்க முடியாதா?
அடிக்க முடியாது.
அதனால்
அடிக்கல ஆள் இல்லை.
ஆ அப்படியா? ஆள் இல்லாமல்.
விவசாயத்துக்கு ஆள் இருக்கா?
ஆ
அதனால கொண்டாந்து கொடுக்காங்கம்மா.
சரி சரி.
7
47,000 ரெண்டு காலை.
ரெண்டு காளை.
சரி
ரெண்டு காளை 150 கிலோ 160 கிலோ வரும். அதுக்கு காசு, அதுக்குள்ள காசு.
சரி சரி.
என்ன மாடுண்ணா?
ஆனால் அது கிர் கிராஸு காளை கண்ணு.
ஆ ஆ பால் எவ்வளோ இருக்கும்?
கிர் கிராஸு காளை கண்ணு. பால் வந்து எவ்வளோ சொன்னாங்க ஞாபகம் இல்லையா, ஒரு 8 லிட்டரு இருக்கும்.
ஆ எவ்வளோ சொன்னாங்க?
50 ரூபா சொன்னாங்க. 50 ரூபா வந்தால் கையில் கொடுப்பேன் அப்படின்னாங்க.
ஆ
அவங்க 41 வரையும் கேட்டாங்க, கொடுக்கல. ரெண்டாவது ரிட்டன் வீட்டுக்கு.
நான் சொல்ல பிச்சுக்கோங்க.
இப்போ நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன்?
சரி
ஏனே மாடு இருக்குனே, கூடு இருக்கு இல்ல பிறந்த வரும் மாடு.
விட்டு விடுங்க பாரு, விடு மாட்டை தூர விடு, வேண்டாங்கல்ல விடு.
10,000 பாக்கியா
ரூபா வாங்கிட்டு போங்க. வேற கேஸ் வேணுமா வேண்டாமா?
அப்படி ஆகானே வாங்கல.
பணம் வேணுமா வேண்டாமா? கேஸை வாங்கிட்டு போங்க.
மாடு கரு மாடு கராக்கி பணத்துக்கு வேண்டாம் வேண்டாம்.
பாக்கி இல்லையா?
ஆவானே ஆவாது.
பாக்கி இல்லையா? அப்புறம் அவுத்துக்கிறோம்
என்னன்னு அவரு
அவனுக்கு
முழு மாடுறா
பாக்கி அடுத்த
அவரு
என்னடா எவ்வளோடா சொல்ல? அவர் 24 கட்ட மாட்டா.
என்ன மாடு 8 வேலைக்கு இருக்கனே, அவன் பால் கூட ஒத்துக்கலாம்.
அங்கே நான் பாலுக்கா வாங்கிட்டு போறான், கடைக்கு போற கடைக்கு
வரேண்ணா இல்ல இல்ல ரூபா இல்ல நான் சொல்லி விடுறேன்.
ஏய் ஏட்டா
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
பால் மாடு தான்.
பால் மாடு. அதான் சிந்துவா
இது கெச்சப்பில் கிராஸு.
கச்சப்பு கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 8 லிட்டர் வரும்.
8 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 3 லிட்டர்.
3000. எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 23.
23,000. நீங்கள் வியாபாரி.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
யாரும் 20 ரூபாய்க்குள்ள இருக்காங்க.
அப்படியா? அதான் கொடுக்கலையா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லு.
17 போன பண்ணலாம், 17.
தூர விடு, தூர விடு, விடு விடு, மாட்டை விடு. 26 ரூபா விடு தப்பா போகட்டும், ஓடி விடு.
வேண்டாம் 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 அண்ணாச்சி வேண்டாம். ஆள் இருக்கு, இது ஆள் இருக்கு, அண்ணாச்சி வேண்டாம். ஏன் ரூபாய்க்கு 6 3 கேட்க போட்டு மாடு வலுவுக்கு ஆள் ரெடியா இருக்கு. எடுப்பேன். வேணா கட்டிக்கோங்க, உங்களுக்கு சொல்லிட்டேன், கட்டிக்கோங்க போங்க. ஆமா அண்ணாச்சி தான் போட்டும். என்ன மாடு எனக்கு பாட்டை பார்த்துக்கலே
கேட்டால கொடுத்துடலாம்ல. போ, அந்த அந்த
எனக்கு ஒரு கேட்டலாம் போட்டா விடுங்க விடுங்க, ஆள் இருக்கு விடுங்க.
நான் போன மனுஷனை ஒரேடியா இது பண்ணக்கூடாது நம்மள.
அண்ணாச்சும் ஆள் இருக்கு. அண்ணாச்சும்
விட்டா நாளைக்கு ஒரு மாட்டை கட்டுவேன், நல்ல மாட்டா. ஒரு தூர விடு, அவன் வேண்டாங்க, நான் மலிச்சிட்டு கட்டுவேன்.
ஏன் நானும் வாட்ட வர வாங்க. எங்க நானும் சந்தையில வாங்கிறேன்.
நாளைக்கு ஒரு மாட்டை கட்டுவேன், விடு.
படிக்காட்ட போடா, நானும் சந்தையில வாங்கிட்டு வரேன்.
ஏஞ்சி விடு, போதாது அந்த அடுத்த ஏஞ்சி விடு, தூர விடு, தூர விடு.
இல்லை இது சந்தை காட்டில் இல்லை ஆகாது.
என் பேச்சு கல்ல
இது ஆவாரு. இது நம்மால் இருக்கிறான், அந்த பேர் இருக்கான். அவனுக்கு ஃபோன் போட்டு கட்டி விட்டு போயிடுவேன்.
போயிட்டு கொண்டு வரக்கூடாது, பிறகு விட்டுட்டு வந்துடும்.
அவனுக்கு ஃபோன் போட்டு விட்டு போனா இவனை போய் வாங்கணும். சந்தை போகணும். அவன் அப்பளம் கேட்டான்.
சரி அப்போ போ போ, நீ 500 ரூபா பார்த்தா கொண்டு போ. நான் மனுஷனை மதிச்சா நீ மனுஷனை மதிக்க மாட்டேன். போ.
பால் நல்லா இருக்கும்.
ஆ ஆ சரி.
குணத்துல நல்ல மாடு. மொட்டை டைப்ல அழகு மாடு.
அழகு மாடு.
மூஞ்ச குதிரை மாதிரி இருக்கும்.
இந்த கொம்பு இல்லாததுக்கு சில தனிப்பட்ட குணங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படிலாம் இல்லை, எந்த குணமுமே இல்லை. நான் சும்மா
விட மாட்டாங்களே அந்த மாதிரி மோட்டி டைப்பை ஒரிஜினலை. அதான் 5 மாதம்
நல்லா வளர்த்தா பெருஞ்ச நிலை 80 ரூபாய்க்கு தாண்டி 80 ரூபாய்க்கு விற்கும்.
80 ரூபாய்க்கு விற்கும். நல்ல பெரிய சைஸாக வரும்ல இன்னும்.
வரும்.
மாடு இன்னும் விடலை.
விடலை, 5 மாசம் தான் ஆகுது. போராஜில.
ஐயா பெருசு எடுங்க, தாத்தா பார்க்கணும். எங்க வரல.
அப்படியா? அது என்ன ஹெச்எஃப் கிடாரி அண்ணா?
ஆமாம், கெச்சப் கிடாரி.
ஹெச்எஃப் கிடாரி.
ஆமாம், 35,000 சொல்கிறாரு.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா? ஆ, இந்த கிடாரிக்கா?
35,000 சொல்கிறாரு. ஆமாம், 30 ரூபாய்க்கு கீழே சொல்ல சொல்லியாச்சு.
நீங்கள் எவ்வளோ கேட்டியா? சரி.
இல்லைன்ட்டு
ஜனங்காரு.
ஆ
சரி, அது யார் பார்த்தா அப்படியாண்ணா?
ஆமாம், அதுக்கு ரேட்டு அவ்வளோதான்.
அதுக்கு 30 ரூபாய்க்கு கீழே சொன்னால் வாங்கலாம்.
நல்ல மாடு, நல்ல மாடு. ஆனால் நம்ம இடத்துக்கு கண்ணு கொள்ளாதே இருக்கும். உண்டா இல்லையா? ஆமாம், மாடு நல்லா போய். ஆ
அண்ணா இது என்னண்ணா சிந்துவா?
இல்லை இல்லை இல்லை, ஜெர்சி Jersey Jersey.
ஜெர்சி. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் எல்லாம் நல்லா கறந்துருந்துன்னா ஒரு 2 ஒரு 4 ஒரு 5 4 9 லிட்டர் பால் ஆகும்.
9 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது தலையத்துக்கிட்டாங்க. முத பேர் முத பேர்.
தலையத்துக்கிட்ட. கண்டு கண்டு கிடாரியா?
ஆ கொட்டை குட்டி தான்.
ஆ சரி.
கிடாலி கிடாலி.
எவ்வளோக்கு முடிச்சியா?
31.5 1.5 500.
31,500. கூடவா குறவாண்ணா?
இல்லை பரவாயில்ல, விலை பரவாயில்ல இன்னைக்கு.
தலையத்துனால கொடுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், விலைக்கு பரவாயில்ல.
ஆ சரி. ஆ
ஆமாம், நல்ல மாடு தான். இன்னைக்கு உள்ள விலையை பார்க்கும்போது விலைக்கு பரவாயில்ல.
ஆ சரி.
ஆமாம்.
குறைக்க மாட்டேன். தள்ளுபடியா பால் சொல்றதால அதான் இல்ல வராது, வராதுப்பா. நாளைக்கு நான் வருவேன், வார வாரம் வருவேன்.
அண்ணா கிடாரி கண்டு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
8 ரூபா.
8,000. நீ விலை இல்லையாண்ணா?
விலை இருக்கு, விலை இருக்கு.
விலை இருக்கா?
ஆமாம், டவுன் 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 கோடீஸ் நகர், கோடீஸ் நகர்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ டவுனு இங்கே பக்கத்தில். இது என்னண்ணா ஜெர்சியா?
ஆ ஜெர்சி, அவ்வளோமே ஜெர்சி. அது ஒன்று கீரு.
ஆ சரி.
8 ரூபா.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், இல்லை இல்லை, குடும்ப வியாபாரி கிடையாது.
ஆ, வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
ஆ, 999 4638540.
Phone number. ஆ, இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். கண்டு வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ ஆ, இருக்கு இருக்கு.
இருக்கு, வாங்கிடலாம். வந்தால் வாங்கிடலாம். என்ன இது என்னதுண்ணா? சிந்துவா?
ஆமாம், சிந்து கிராஸ்.
சிந்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
அது 7 லிட்டரு. 7 லிட்டரு.
7 லிட்ரு. கண்டு காளைக்கண்டு.
காளைங்கன்று. காளைங்கன்று 2000.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
2000.
2000.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
30 ரூபா சொல்லுதேன், 22 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ ஆ, கொடுக்கலையா?
25 ரூபா கொடுத்துருவோம். ஃபைனலாக 25 ரூபா கொடுத்துடலாம்.
25,000 வந்தால் கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை இல்லை, சம்சாரி தான்.
சம்சாரி தான். எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ஸ்ரீவைகுண்டம். ஸ்ரீவைகுண்டம்.
ஸ்ரீவைகுண்டம்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
75 488 991 19.
ம் ம் ம். இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், மாடு பத்து மாடு.
வந்து பார்த்து வாங்கிடலாம்.
ஆ, பார்த்து வாங்கிடலாம்.
ஆ சரி.
கறந்து பார்த்து வாங்கிடலாம்.
ஆ.